Hi hello friends, so இன்றைக்கி சனிக்கிழமை புரட்டாசி மாதம் மூணாவது வாரன்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே திருவிழா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மூணாவது வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பிடுவாங்க. அதனால் எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஃபஸ்ட்டு நீ நிறைய வேலை இருக்குது, ஃபஸ்ட்டு நீ ஆடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகை உடச்சி எடுத்துட்டு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி எட்டுன்னு போயிட்டு ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, டேய் இன்னைக்கு சனிக்கிழமை கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டாம், நல்லெண்ணெய் எடுத்து ஒரு அரை மணி நேரம் எல்லா பகுதியிலுமே போட்டு ஊற வைடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
எடுத்துன்னு வந்தேன்.
அம்மா எதனா உளுத்தம் பருப்பா இல்லை அரிசியா இல்லை வேற எதனா ஊற வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேங்க. சரிடா ஏதோ ஒன்று ஊற வைடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்து வழ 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 நல்லா போட்டு தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பிறகு எங்கள் அம்மா கூப்பிட்டேன், வாமா தண்ணி வளாவுமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வளைய விட்டாங்க. நான் ஒரு செக்கு தண்ணி எடுத்து மேலே ஊற்றுனேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மீடியமாக தான் ஊற்றி வச்சிருக்கேன். ஃபஸ்ட் தண்ணி எடுத்து ஊற்றின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பக்கோனே போயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ சூடு இருக்குது. சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் நல்லா சேம் போட்டு நல்லா கச கசன்னு கசிக்க, அதுக்கப்புறம் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு போட்டு நல்லா கச கசன்னு கசி நல்லா அப்படியே கழுவி விட்டு பாருங்க பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆனுங்க.
இன்னைக்கு
ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் குளிச்சு முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் 9:05 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் டவுன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு எப்படி போகுது தெரியல, பட் ஆனால் ஓகே பரவாயில்ல.
எனக்கா வேலைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 9:10 ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 9:30க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். மாமூலாக கிளம்புற டைம் தான் 10 நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிடல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடும். சரி எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டு எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. எங்கள் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆவலோட காத்துட்டு இருக்கு பாருங்க. எங்கள் ஆடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய் கொடுத்தோம், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுது. சரிங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு டைம் ஆகுது. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேங்க. பாய்.